முடியுமாடா உன்னால? இவெல்லாம் ஒரு முதலமைச்சர். ஏழை பிள்ளைங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு போற போறத கெடுக்கிறான். அம்மா உணவகத்தை எத்தணுமா? ஏன்டா அம்மா உணவகத்தை வச்சுற? உங்க அப்பா மூஞ்சி எடுத்துன்னு போய் வைக்கிறதுக்கா? அழகு மூஞ்ச பொம்மை ரோபோ மாதிரி வர்றது உன்னால முடியலன்னா ஒதுங்கிடு போ, ரிசைன் பண்றா. ஐநூத்தி இருபது வாக்கு கொடுத்த என்னத்த புடுங்கி மயிர புடுங்கணும் நீ? நான் கேட்கிறேன், சட்டமன்றத்துல அரசியலை பத்தி பேசணும், அவனுடைய டிபார்ட்மெண்ட்டை பத்தி பேசணும். தாத்தா மடியில விளாண்ட, வெங்காய மடியில விளாண்ட, பச்சை மிளகாயத்தை வாயில வச்சாரு. ஏன்னா இதெல்லாம் மேல உன்னை சட்டமன்றத்துல பேசணுங்க. அவன் அப்பங்க சிரிக்கிறான். பொம்மை முதலமைச்சர் என்னடா நினைச்சு நிக்கிறீங்க நீங்க? இன்னைக்கு பொன்முடி சொன்னான், ஆஹ் கோயம்பேடுக்கு வந்தா ஓசி, பக்கத்துல போனா கறிப்பில போனா ஓசி. டேய் நீ எங்க இருக்க போற? உன்னை பத்து நாள்ல மக்களை ஏமாத்தி நீ ஓட்டை வாங்கிட்ட. உங்க ஒப்பனுக்கு மேல திருடன் ஆகிற நீ. அதுக்கு மேல திருடன் யாருன்னு சொன்னா உன் புள்ள. யாரு வீட்டு பணம்? கோடிக்கணக்கான பணங்கள் ரொட்டேஷன் பண்ணுகின்ற ஒரு சேடு அவர்களுடைய மனைவிகள் முக்காடு போட்டுக்கொண்டு அந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு கீழே நின்று வாங்குறாங்க. ஆனா ஏழை தாய்மார்களுக்கு கிடைக்கல. டேய் நீங்களாம் வந்து திருடன்லயே பெரிய திருடன் நீங்க. எப்ப பார்த்தாலும் கும்பிடு போட்டுன்னு காலில் விழுந்துக்கின்னு சினேக் பாபு ஒருத்தன், சேகர் பாபு, இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை தேவையில்லாத வேலை. அது கோயம்பேட்டிலே இருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் மக்களுக்கு. இப்படி போனா ஸ்டாலின் பொண்டாட்டி திருப்பதியில போனா ஏகப்பட்ட வரவேற்பு. யாரு விட்டு போனா? நான் கேட்கறேன், உங்க அப்பா விட்டு போனோமா? ஓசி ஓசி இருந்தான் பஸ். தாய்மார்களுக்கு பஸ்ஸை விட்டு அவங்கள கேவலப்படுத்தான். ஏண்டா யாரு விட்டு போனோம்? நாங்க கேட்கிறோம். சாதாரண குடும்பம் இல்ல இது. மச்சான், மாமன், புள்ள, தங்கச்சி, அக்கா, மச்சானுங்க மச்சான். ஏண்டா இதெல்லாம் உருப்படுமா நீங்க? இன்னைக்கு இந்த முறை நீ ஓட்டு வாங்கிட்டு பாக்கலாம். அண்ணன் கண்ணன் கந்தண்ணன் தலைமையில இந்த ஏரியால நீ ஓட்டு வாங்கிடுறா பாக்கலாம். டிபாசிட்டே வாங்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோ. ஒன்னே வேலைக்கு ஆகாது. நைனா நீ போய் ருட்டிக்கு வருவோம் பொம்மையை வச்சுன்னு விளாடு. சும்மா வடிவேல் சொல்றான் ஒரு படத்துல, வீட்டுல போய் விளாடு அண்ணன் அந்த மாதிரி கதையை பண்றான் ஸ்டாலின். இன்றைக்கு ஆளுகின்ற ஆட்சி ஒரு பொய்மூடியை அவுத்து மக்களுக்கு சொல்லி வருகின்ற ஒரு ரோபோ முதலமைச்சர் என்ற பொம்மை முதலமைச்சர் என்ற பகு பேரு வகையில் மக்களை ஏமாற்றி இன்றைக்கு முதலமைச்சராக உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஸ்டாலின் அவர்களே, இன்றைக்கு வெள்ளம் மழை பெய்து வெள்ளம் வந்தது. இன்றைக்கு ஆறாயிரம் ரூபாய் நீங்க கொடுத்த, ஆனால் எல்லாருக்கும் பாதிக்கப்பட்ட எல்லாருக்கும் கொடுத்தியா? நாங்க கேட்கிறோம், ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தியானே? பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த பணம் போய் சேரவில்லை. இதே வால்டாக்ஸ் ரோட்ல சவுகார்பேட்டில் பெரிய சேடுங்க நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. வெறும் சேடு, கோடிக்கணக்கான பணங்கள் ரொட்டேஷன் பண்ணுகின்ற ஒரு சேடு அவர்களுடைய மனைவிகள் முக்காடு போட்டுக்கொண்டு அந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு கீழே நின்று வாங்குறாங்க. ஆனா ஏழை தாய்மார்களுக்கு கிடைக்கல, பாதிக்கப்பட்டவர்களுக்கு கிடைக்கல. இந்த பக்கத்தில் வில்லேஜ் பக்கத்தில் எடுத்து சொன்னால் ஆயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்க. ஏன்னா அவங்கள மக்கள் இல்லையா? ரேஷன் கடையில் போனா அந்த ஏழை தாய்மார்களுக்கு அந்த ஆறாயிரம் ரூபாய் கார்டு எடுத்து போய் கொடுத்தா உங்களுக்கு நம்பர் வரலன்னு சொல்றான். ஏண்டா இப்படி ஒரு மக்களை ஏமாத்துற ஒரு அரசு எதற்கு? ஏமாந்து மக்களை ஏமாத்தி நீ ஓட்டை வாங்கிட்ட. உங்க ஒப்பனோட உங்க ஒப்பனுக்கு மேல திருடன் ஆகிற நீ, அதுக்கு மேல திருடன் யாருன்னு சொன்னா உன் புள்ள. யார் வீட்டு பணம்? ஏழை தாய்மார்களுக்கு கொடுத்துட்டு போக வேண்டியதானே. இதே புரட்சி தலைவர் அம்மா இருந்தால் உடனுக்கு உடனாக ஏழை மக்களுக்கு என்னென்ன சேரணுமோ அந்த பணம் போய் சேர்ந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு புரட்சி தலைவர் அம்மா இருந்திருந்தால் இன்றைக்கு நீங்க நிமிர்ந்து கூட பார்த்திருக்க முடியாது. அதிமுக கழகம் சாதாரண கழகம் இல்ல, புரட்சி தலைவர் ஆரம்பிச்ச கழகம். அதுக்கு பிறகு புரட்சி தலைவர் அம்மா. டேய், நீங்களாம் வந்து திருடன்லயே பெரிய திருடன் நீங்க. உங்க தாத்தா சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான் உனக்கு. என்ன சட்டமன்றத்துல என்ன பேசுறது? சட்டமன்றத்துல அரசியலை பத்தி பேசணும், அவனுடைய டிபார்ட்மெண்ட்டை பத்தி பேசணும். தாத்தா மடியில விளாண்ட, வெங்காய மடியில விளாண்ட, பச்சை மிளகாயத்தை வாயில வச்சாரு. ஏன்னா இதெல்லாம் மேல உன்னை சட்டமன்றத்துல பேசணுங்க. அவன் அப்பங்க சிரிக்கிறான் பொம்மை முதலமைச்சர். ஏன்னா என்ன பேசுறாங்க? எங்க அப்பா மடியில உட்காந்து விளாண்ட, கிரிக்கெட் விளாண்டோம் நாங்க. இதெல்லாமா பேசுறது? மக்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. இன்றைக்கு இன்னும் உணர்ந்தா இருக்கான், எப்ப பார்த்தாலும் கும்பிடு போட்டுன்னு காலில் விழுந்துக்குன்னு சினேக் பாபு ஒருத்தன், சேகர் பாபு, இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை தேவையில்லாத வேலை. அது கோயம்பேட்டிலே இருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் மக்களுக்கு. இன்றைக்கு பொங்கல் அதுவும் நல்ல நாள் அதுவும் போறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டாங்க தெரியுமா மக்கள்? அங்கிருந்து இங்க வர்றதுக்குள்ளே பொழுது வெஞ்சிடும். இங்க இருந்து மறுபடியும் அங்க போனா சாயந்தரம் ஆயிடும். டேய், இதெல்லாம் தேவையா? என்னென்ன செய்யணுமோ அதை செய்யடா.
தேவையில்லாத வேலைலாம் செய்துன்னு இன்றைக்கு போக்குவரத்து துறையில அந்த துறையில இன்றைக்கு பேச்சுவார்த்தை அந்த தொழிலாளிகளுக்கு தொண்ணூத்தி எட்டு மாசம் நிலுவைத் தொகை நிற்கிறது. ஆறு அம்ச கோரிக்கை அதை பேசுறாங்கன்னா இன்னைக்கு அமைச்சர் வரல. ஏன்டா வரல? அந்த தொழிலாளி மூணு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு நாலு மணிக்கு போய் அந்த கையெழுத்தை போட்டு வண்டி பஸ் எடுத்துட்டு அந்த நைட்டு பதினோரு மணி ஆகும் அந்த மனசை முடிக்கிறதுக்கு வேலையை. ஏடா இந்த பாவத்தெல்லாம் கையை வைக்கிறீங்க, நல்லா இருப்பியா நீ? இப்படி போனா ஸ்டாலின் பொண்டாட்டி திருப்பதியில போனா ஏகப்பட்ட வரவேற்பு. யாரு விட்டு போனா? நான் கேட்கறேன், உங்க அப்பா விட்டு போனோமா, இல்ல உங்க தாத்தா சம்பாதிச்சு விட்டு போனோமா? டேய், அந்த குரோம்பேட்டையில இருக்கின்ற ஒரு டிரான்ஸ்போர்ட் தொழிலாளி சொன்னார் இப்போ வரப்போ, எல்லாம் இரும்பு ஸ்கிராப்பும் எல்லாத்தையும் வித்துட்டாங்க அந்த சிவசங்கரன். ஏண்டா யார் விட்டு போனோம்? ஓசி ஓசி இருந்தான் பஸ்ஸு, தாய்மார்களுக்கு பஸ்ஸை விட்டு அவங்கள கேவலப்படுத்தான். ஏண்டா யார் விட்டு பணம்? நாங்க கேட்கிறோம், எங்க வீட்டு பணம்? நீங்க வரி கட்டுற பணம், சாதாரண பணம் இல்ல. அவன் எப்படி ஓசியில விடுறான்? ஓசியில விட்டு இப்படி பிராண்டு கடையில வாங்கிறான். அக்கா கனிமொழிக்கு பார், அந்த கனிமொழிக்கு அக்காவுக்கு ஒரு சேர். இப்படி அவங்க குடும்பத்திலே சாதாரண குடும்பம் இல்லை அது. அல்லிபாபா நாற்பது நாற்பது திருடருக்கு எடுத்தார்ப்பா தலைவர், அந்த மாதிரி குடும்பம் அது. மச்சான், மாமன், புள்ள, தங்கச்சி, அக்கா, மச்சான் மச்சான். ஏன்னா இதெல்லாம் உருப்படமா நீங்க? இன்னைக்கு ஜனங்க சாவுது. ஏன் ஒரு நன்மை செய்யல? ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது வாக்கு கொடுத்த என்னத்த புடுங்கி மயிரை புடுங்கணும் நீ? நான் கேட்கிறேன், என்ன தர பண்ண? இன்னைக்கு பொன்முடி சொன்னான், ஆ கோயம்பேடுக்கு வந்தா ஓசி, பக்கத்துல போனா கறிப்பிள்ள போனா ஓசி. டேய் நீ எங்க இருக்க போற? உன்ன பத்து நாள்ல ஏழை மக்களை திராவிட, அது ஆதி திராவிடர் ஒரு அம்மா கவுன்சிலர், அது சேர்மன், அது ஸ்டேஜில் உட்காந்துக்குது, அதை கவலைப்படுத்துற. ஏன்னா ஜாதி வேதனை பார்த்தாங்க எங்க அம்மா தலைவரும் அதிமுக கழகம் ஜாதி வேதனை பார்க்கல, மக்கள் தேவை, மக்கள் எல்லாம் மக்களுக்காக அம்மா இதான்டா சொன்னாங்க. வேற என்ன சொன்னாங்க? இன்னைக்கு இந்த முறை நீ ஓட்டு வாங்கிட்டு பார்க்கலாம், அண்ணன் கண்ணன் கந்தண்ணன் தலைமையில இந்த ஏரியால நீ ஓட்டு வாங்கிறா பார்க்கலாம், டிபாசிட்டே வாங்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோ. அந்த டிரான்ஸ்போர்ட் தொழிலாளி வயிற்றுல போதும் உங்களுக்கு. என்னடா நினைச்சு நிக்கிறீங்க நீங்க? எங்க பார்த்தாலும் இன்னும் போனா அம்மா புரட்சி தலைவர் சத்துணவு திறந்ததை வந்து மூணு என்ன அதை ஐடியா பண்றான். டேய் முடியுமா? முடியுமாடா உன்னால?
இவெல்லாம் ஒரு முதலமைச்சர். ஏழை பிள்ளைங்களுக்கு காலையில அந்த மத்தியானம் சாப்பாடு போற போறதை கெடுக்கிறான். அம்மா உணவகத்தை எத்தணுமா? ஏன்டா அம்மா உணவகத்தை வச்சுற? உங்க அப்பா மூஞ்சி எடுத்துன்னு போய் வைக்கிறதுக்கா? அழகு மூஞ்ச என்ன இது? இதெல்லாம் வந்து சரி வராது. நாங்க சொல்றோம் கேளு, இந்த பொம்மை ரோபோ மாதிரி வர்றது உன்னால முடியலன்னா ஒதுங்கிடு போ, ரிசைன் பண்றா. மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போவாங்க. எங்க அண்ணங்கிறாரு எடப்பாடி, இன்னைக்கு ஒரு ஒரு மாவட்டத்தில் போய் வெள்ள நிவாரணிக்கு பார்த்து மக்களை சந்தித்து ஒரு ஒரு மாவட்டமும் ஒரு மாவட்ட செயலாளர் இப்ப அண்ணன் இருக்கான்னு சொன்னா அண்ணன் மாவட்டத்துல எத்தனை முறை ரெண்டு முறை வந்திருக்காரு. ஏன் மக்களுக்காக செய், நாங்க வானான்னு சொல்ல. ஆனா இந்த மாதிரி மக்களை ஏமாத்தி ஓட்டு கேட்கறது, குடும்ப அரசியல் பண்றது, உன் புள்ளிய டிப்டி மினிஸ்டர் ஆகுறது, இதெல்லாம் எங்க இருந்து போய் அடங்கும்? ஒன்னே வேலைக்கு ஆகாது. நைனா நீ போய் ருட்டி வருவோம் பொம்மையை வச்சுன்னு விளாடு. அம்மா வடிவேல் சொல்றான் ஒரு படத்துல, ஆ வீட்டுல போய் விளாடு, அண்ணன் போய் சண்டை போட்டு வரேன்னு சொல்லி அந்த மாதிரி கதையை பண்றான் ஸ்டாலின். அதிமுக வந்து அழிக்கவும் முடியாது, ஆட்டவும் முடியாது, அசைக்க முடியாதுடா. பார்க்கலாம்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மே மாசத்துல பார்க்கலாம்டா. நாற்பதுக்கு நாற்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி தலைமை தலைமையில இன்று தமிழகத்தில் நாற்பது எம்பி நாடாளுமன்றம் வெற்றி பெற்று காட்டுறோம். நடக்குதா இல்லையான்னு பார்த்துக்கோ. இந்த தாய்மார்கள்லாம் நினைச்சுன்னு இருக்காங்க, எப்ப முடிய முடிய முடியும்னு ரெடியாகிறாங்க ரெட்டையில போறதுக்கு. முதல்ல மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கிட்ட போட்ட விடு. இந்த வாட்டி அம்மா தாய்மார்களே தயவு செய்து உங்க காலில் விழுந்து வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் இரட்டை இலை சின்னம் மறந்துடாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நமது நாடாளுமன்ற வேட்பாளரை அறிவிக்க போறாரு நமது கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார். அவர் யாரை தேர்ந்தெடுத்து நிற்க வைக்கிறாரோ அந்த மாவட்டத்தில் அவருக்கு கழகத்தின் வெற்றி சின்னமா இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.